இந்த சொன்னதுனால முவே கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே இந்த கட்சியோட முக்கிய ஜம்பவான்கள்ந்து விட்டே இருந்ததோட ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி ஒன்னு டிவி டிஎம்கே அப்போ கட்சிலாம் என்ன படைபலம் இல்லாதவங்களா அப்படின்னு ஒட்டுமொத்த கட்சியுமே கொந்தளிக்கு விட்டுட்டாருங்க தளபதி விஜய் அவர்கள் தளபதி விஜய் அவர்கள் அதிமுகவை மிகப்பெரிய கட்சியா பாத்தாருங்க எப்ப ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில இருக்கும்போது போன பிறகு கட்சி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சுங்க இருந்தாலும் இன்னுமே சில பேர் வந்து எம்ஜிஆருக்காகவும் ஜெயலலிதா அம்மாவுக்காகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக கூட இன்னுமே சில பேர் வந்து தொடர்ந்து வாக்களித்துட்டு தான் இருக்காங்க அதே ஜாதி கட்சிகளுக்கு ஜாதி சார்பான ஓட்டு தமிழுக்காக வரும் சீமானுக்கு சில ஓட்டு என பல கட்சிகளுமே போல இருக்குது அப்படின்றத தொடர்ந்து நிரூபிச்சுட்டு தான் இருக்காங்க இந்த சூழல்ல இவர் புதுசா அரசியல் கட்சி தொடங்கிட்டு எப்படிப்பா உடனே சிஎம் அவர் அப்படின்னு பல கட்சி தலைவர்களும் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க அரசியல் தான் தளபதி விஜய் மற்றும் அவர்களோட தொண்டர்களோட தன்னம்பிக்கையும் ஒவ்வொரு செயலும் தான் தமிழக வெற்றிகளுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் உங்களோட ஆதரவை எந்த கட்சிங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க